இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சிக்கன் உருளைக்கிழங்கு குருமா தான் செய்ய போகிறோம். எங்கள் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் 3/4 கிலோ சிக்கனை வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். 4 தக்காளி 3 தேங்காய் பத்தை போட்டு அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். 4 வெங்காயத்தை அரைச்சி எடுத்திருக்கேன். 3 உருளைக்கிழங்கை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 பட்டை, 1 நட்சத்திர பட்டை, 5 கிராம்பு, 2 ஏலக்காய், தேவையான அளவு உப்பு. 2 வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ அதில் எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதும் இப்போ நம்ம லவங்கம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர பட்டையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம தக்காளியும் தேங்காவையும் அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, தனியாத்தூள், ஜீரக பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு தடவை குருமா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கனும் உருளைக்கிழங்கும் கொஞ்சம் நல்லா வேகிறதுக்காக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். கூடவே இந்த 2 பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்காக நம்ம இதை அப்படியே மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். அதுக்காக இன்னொரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி கலரி விட்டுருவோம். நம்மளோட சூப்பரான சிக்கன் உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friend.